என்னடி தங்கம் பட்டுக்குட்டி, அண்ணடி அப்புன்னு அக்கா கட்டரில் உட்காரட்டாடி. சரி வரேன் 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 வா. ஐயோ கொஞ்சம் கொண்டு ஊர் சுத்த போகிறப்பெல்லாம் மறந்துடுற, அது மிரட்டிட்டு போகிற அப்படின்ட்டுலாம். பெரிய சிங்கம் புலி நீ. ம் அப்புன்னு எனக்கு தெரியும் உனக்கு இன்னும் கொஞ்சம் குட்டி தொப்பைக்கு பசிக்குது தானே, வேகுது. மீன் சாப்பிட்றியாடி அழகு பிள்ளை. போய் நல்லா போய் மண்டையில் கொத்து வாங்கிட்டு வர்றது, அடி வாங்கிட்டு வர்றது, இதே தான் வேலை. ம் ஏ சாமி. ம் பட்டநாயி. ஆ அறிவு களஞ்சியம் ஆட்டுக்குட்டி செல்லப்பிள்ள வெள்ளைக்கட்டி நடிக்குது போகிறோம். ஐயோ இப்படி பாசம் பொங்குற மாதிரி நடிக்கிறது. ஏண்டா எல்லாம் மீனுக்காக தானே, மீனுக்காக தானடி பட்டுட்டி என் தங்கம், மீனுக்காக தானே இந்த நடிப்பெல்லாம். ஆமாவா? என்னடா ஆமான்னு பொசுக்குன்னு சொல்கிற? ஆமான்னு இல்லைக்கா சும்மானாச்சிக்கி அப்படின்னு சொல்லலாமில்ல, உன் மேலே பாசம் இருக்குன்ட்டு. ஆமான்னு பொசுக்குன்னு சொல்லிட்டு நடிப்பான்னு கேட்டதுக்கு ஏண்டா டோமுக்குட்டி அப்பு தங்கம் ஆட்டுக்குட்டி என் செல்லண்டி நீ, என் செல்லம். எதுக்குடி போய் இப்படிலாம் அடி வாங்கிட்டு வர? ம் இங்கே வேறு யாரோ கொத்த தெரியாதவன் கொத்திய மண்டை போல் இருக்குது உன் மண்டை. ஆ ஏன்னா அப்படி அடி வாங்கிட்டு சண்டை போட்டிருக்கிற நீயும் சரியானாலே போய் சண்டை போட்டிருப்படா. டூமு டூம் குட்டியாடி. ஐயோ ஐயோ அறிவு பாப்புக்குட்டி லட்டு குட்டிடி நீ, லட்டுடி, லட்டு தானே நீ, லட்டு தானே? ஆ லட்டு லட்டுமா ஊர் சுத்தினேன்னா அப்புறம் அப்படித்தான் இருக்கும். லட்டு தாண்டி நீ, லட்டுடி நீ, லட்டு குட்டி லட்டு. ஏசாமி ஆமாண்டி நீ குட்டி லட்டுடி, குட்டி லட்டு. என்ன நீ எல்லாமே நீ தாண்டி அப்பு. ம் ஆமாம் அச்சுலு அச்சுலு என் ஆட்டுக்குட்டி அறிவு களஞ்சியம் அப்புன்னு அல்ல நீதான் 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 நீதான். ஏன்னா நீ செல்ல பிள்ளடி, சோறுடி அப்பு அப்படி அப்பு.